Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
தன்னுடைய அழகாலும் நடிப்பாலும் அசத்தலான நடனத்தினாலும் ரசிகர்கள் மத்தியில முன்னணி நடிகையா கோலோச்சி வந்தவங்க தான் பானுப்பிரியா. ஐம்பத்தி நான்கு வயது சினிமாவில இருந்து விலகி இருக்கக்கூடிய இவங்க தன்னுடைய தாய் மற்றும் சகோதரர் கூட வசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பேட்டியில தன்னுடைய உடம்பு நிலை பத்தி மனம் திறந்து பேசின அவங்க, கணவன் இறந்து நான்கு வருடங்களுக்கு அப்புறமா நினைவாற்றல் இழப்பால நான் போராடி வந்ததா பகிர்ந்திருக்காங்க. எனக்கு சில விஷயங்களை ஞாபகத்துல வச்சுக்க முடியல, சில சமயத்துல படப்பிடிப்புல என்னுடைய வசனங்களை கூட மறந்துடுறேன், இந்த பிரச்சனையால ரெண்டு வருஷமா அவதிப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நடிகை பானுப்பிரியா சிறந்த நடிகை மட்டுமில்ல, நடன கலைஞரும் கூட. சின்ன வயசுல இருந்தே நடனத்துல சிறந்து விளங்கின இவங்க குச்சிப்புடி நடன கலைஞர். தன்னுடைய இளம் வயதிலேயே நடனத்து மீதும் கொண்ட ஆர்வம் சினிமாவில மிகப்பெரிய சொத்தா அவருக்கு அமைந்தது அப்படின்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாவது வருடம் ஆதர்ஷ் கௌசல் அப்படின்றவங்கள திருமணம் செய்துக்கிட்டாங்க. இவங்களுக்கு அபிநயா அப்படின்ற ஒரு பெண் குழந்தை இருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கணவர்கிட்ட இருந்து பிரிந்து வாழ்ந்த இவங்க கணவர் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மாரடைப்பால காலமானாரு. தற்போது சினிமாவிலிருந்து விலகி இருக்கக்கூடிய இவங்க வீட்டுல இருந்தபடியே புத்தகம் படிக்கிறது, அன்றாட வேலைகளை கவனிச்சுக்கிறதுன்னு ஈடுபட்டு இருக்கிறதாவும் வாழ்க்கையை ரசிக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. பானுப்பிரியா கடைசியா இயக்குனர் சத்யராஜோட காதல் நாடகமான நாட்டியத்துல ஒரு சின்ன கேரக்டர்ல நடிச்சாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.